வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். என் பேர் பிரபாகரனுங்க. நான் கோவை மாவட்டம் இருகூர்லேருந்து வர்றேங்க. 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புன அந்த ஸ்பெஷல் ஆஸ்தா ட்ரெயின் மூலமாக அயோத்தி பயணம் போயிட்டு இப்போ திரும்பி வந்துட்டு இருக்கோம். இந்த பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல அனுபவமாக வந்து இருந்ததுங்க. அதாவது நாங்கள் கிளம்பும் போது ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரு ஆகும்போது அந்த ஒரு வைப் வந்து எங்களுக்கு கிடைச்சது. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உள்ள நுழையும் போது இந்த மாதிரியான ஒரு ஐடி கார்டு ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்த அந்த விவரங்களை வச்சு நம்மளுடைய பெயர், ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு ஐடி கார்டு நமக்குன்னு ஒரு கிரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த டைமுக்கு ஸ்டேஷன் முன்னால் வச்சிருந்தாங்க. நம்ம போய் நம்மளுடைய பதிவு என்ன சொன்னதையுமே இந்த கார்டு, ஐடி கார்டை வந்து இதுதான் 2 and fro ticket நமக்கு இது. இந்த ஐடி கார்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாலை மரியாதையுடன் நம்ம வந்து வரவேற்றாங்க. இருகரம் கூப்பி அங்கிருந்த 100க்கும் மேற்பட்ட அன்பர்கள் இருகரம் கூப்பி நம்மளை வரவேற்று இந்த மாலை, ஜப மாலையை வந்து நமக்கு அனுபவிச்சாங்க. அணிவிச்சு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் முழங்க நாங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து கிளம்பணும். அப்படி கிளம்பி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏறின உடனே கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு நைட் டிஃபன் கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில் முதற்கொண்டு இப்போ வரைக்கும் தொடர்ந்து 3 நேரத்திற்குமே தேவையான உணவுகள் அந்தந்த ஸ்டேஷன்ல அந்தந்த நேரத்தில் உணவு மற்றும் தேநீர் எல்லாமே சரியான நேரத்தில் சரியான அளவில் வந்து கொடுத்துட்டே வந்தாங்க. அதே போல் ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக வந்து தண்ணீர் பாட்டில் வந்து 3 3 பாட்டில் கொடுத்தாங்க. இது போதுமானதாக இருந்தது. அதுபோக நமக்கு தேவைப்பட்டால் வேணுங்கிற அளவுக்கு பணம் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு 15 ரூபாய் விலையில அந்த தண்ணீர் பாட்டில் வந்து நமக்கு விநியோகத்துக்காக வச்சிருந்தாங்க. அது நமக்கு தேவைப்படவே இல்லை. பெரும்பாலும் இந்த தண்ணீரே நமக்கு போதுமானதாக இருந்தது. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். இந்தியன் ரயில்வே இந்த அளவுக்கு ஒரு தரமான ஏற்பாடை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்கல. அவ்வளோ ஒரு சிறப்பான ஏற்பாடாக இருந்ததுங்க. அதாவது சுத்தங்களாகட்டும், bathroom, toilet cleaning, train cleaning, இது தினந்தோறும் தினந்தோறும் இரண்டு நேரம் பண்ணினாங்க. டாய்லெட் கிளீனிங் எல்லாம் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ சுத்தமாக இருந்தது. அதே போல பெண்களும் மற்றும் குழந்தைகள், வயதானவர்கள் பயணம் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா பயணம் பண்ணாங்க. அதாவது ரொம்ப தூரம் போறோம், பாஷை தெரியாத ஊருக்கு போறோம், அதனால ஏற்படக்கூடிய சிரமங்கள் எதுவுமே இல்லைங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா, துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இந்த ட்ரெயின் ஃபுல்லா இருந்தாங்க. 10க்கும் மேற்பட்ட நபர்கள் எவ்வளவுன்னு தெரியல, நிறைய நபர்கள் வந்து துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புல இருந்துட்டே இருந்தாங்க. ட்ரெயின் எங்க நின்னாலும் அவங்க இறங்கி கீழே நின்று நமக்கு அந்நிய நபர்கள் உள்ள வந்து விடாம இருக்கிறதுக்காகவும், நம்ம ஆட்கள் யாரும் வெளியே இறங்கி பாதுகாப்பு இல்லாம வெளியே போயிடாம இருக்கிறதுக்காகவும் ஒரு சிறந்த முறையில வந்து அவங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க. போலீஸ் நாய் உட்பட மெட்டல் டிடெக்டர், போலீஸ் நாய், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெயின்ல வந்துட்டே இருந்தது. மெட்டல் டிடெக்டர் வச்சு சோதனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே போல அந்த மோப்ப நாய் வந்து அடிக்கல் ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்லேருந்து கடைசி கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துட்டே இருந்தது. பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உறுதி செய்யப்பட்டதாக இருந்தது. நிம்மதியான ஒரு தூக்கம். தூக்கம்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியா போக போக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குளிர் இருக்கும். குளிருக்கு சாதாரணமாக நம்ம என்ன கொண்டு போவோம், சொட்டை கொண்டு போவோம், கம்பளி கொண்டு போவோம். ஆனால் இது எதுக்குமே தேவைப்படலைங்க. ஏன்னா ஏறி உட்காந்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு தலையணை, பெட்ஷீட், அதுக்கு மேலே போத்திக்கிறதுக்கான ஒரு பிளங்கெட், குளிர் எந்த குளிரும் தாங்கக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு பிளங்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க ரயில்வே நிர்வாகம். இது வந்து எந்த ட்ரெயின்லையுமே நம்ம பார்த்துருப்போம். பொதுவாக ஏசி கம்பார்ட்மெண்ட்ல தான் இது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல அனைவருக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக, இங்கே ஸ்பெஷல் விஐபி அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. ஒரே மாதிரியான படுக்கை வசதிகள், உணவு வசதிகள் எல்லாமே வந்து சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. அதே போல் நம்ம இந்த ஸ்டேஷன்ல போய் அயோத்தி தாம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஷன்ல வந்து இறங்கின நிமிஷத்துல இருந்து இறங்கின உடனே வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் முழங்க 100க்கும் மேற்பட்ட நபர்கள் நம்மளை வந்து வரவேற்றாங்க. அந்த தொண்டர்கள் வரிசையாக அணிவகுத்து ஒரு விருந்தினரை வரவேற்பது போல நம்மளை கைகூப்பி வரவேற்று நம்மளை அந்த அத்தனை பேரும் நார்த் இந்தியன்ஸ், அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள் திலகமிட்டு வரவேற்றாங்க. நம்மளை கைகூப்பி வரவேற்று நம்மளை வந்து திலகமிட்டு நெற்றியில வந்து சந்தனம் போட்டு இட்டு நாமத்தை இட்டு நம்மளை வரவேற்று ஒரு நிமிடம் கூட நமக்கு நம்ம காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாம கொண்டு போய் ஒரு டென்ட்ல வந்து உட்கார வச்சு படுக்க வச்சு வசதிகள் பண்ணி வச்சிருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அங்கிருந்து இ பஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எலக்ட்ரிக் பஸ் வந்து நம்ம தங்கி இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போறாங்க. அதுக்காக வந்து அந்த பஸ் ஏற டைம் கூட நம்ம வெயிட் பண்ண விடாம அங்க போய் ஒரு படுக்கை வசதிகளோட வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பஸ்ஸும் நிறைஞ்சு போக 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 பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே வந்து அணிவகுத்து வரிசையா ஏற்றி விட்டு அங்கே போய் இறங்குற வரைக்கும் அந்த ஒரு பாதுகாப்பான ஒரு பயணமாக வந்து இருந்தது. அங்கே போய் இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியில மாநகரத்தில் இ டென்ட் அப்படிங்கிற ஒரு டென்ட் வந்து நமக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இது போல இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கு நம்ம பச்சை கலர்ல வந்து ஐடி இருந்தது. அதுபோல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தனித்தனி கலர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியான டென்ட் வசதிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதிலும் குறிப்பாக வந்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக பண்ணி வச்சிருந்தாங்க. அங்க போனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா படுக்கை வசதிகள்னா சாதாரண வசதி இல்லைங்க. நல்ல படுக்கையோட கட்டிலுடன் சேர்ந்த படுக்கை வசதி. தரையில படுக்க விடாம தரையிலே வந்து ஏற்கனவே கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு மேல வந்து ஒரு கட்டில் போட்டு கட்டிலுக்கு மேல மெத்தை, மெத்தைக்கு மேல வந்து போர்வை, தலையணை, அத்தனை அனைத்து வசதிகளும். அந்த 18 டிகிரி பக்கம் குளிர் இருந்தது. அந்த குளிரை தாங்கக்கூடிய அளவுல நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த டைமுக்கு போனாலும் சாப்பாடு வசதி. ஏன்னா எந்த டைம் வேணால் ட்ரெயின் வரும், லேட்டாக வரலாம். அதனால வந்து 24 மணி நேரம் சாப்பிட்றதுக்குண்டான வசதிகள் வந்து இருந்ததுங்க. நீங்கள் போய் சாப்பிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கழிப்படை வசதிகள் வந்து அங்கே ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. நைட் போய் நிம்மதியான ஒரு தூக்கம். அதுக்கப்புறம் காலையில் அதிகாலை வந்துச்சு பணியிலே வந்து குளிப்பதற்கு சுடுதண்ணி உட்பட ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க.
அதே போல் அந்த குளியல் முடிச்சுட்டு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் தயாராக இருந்தது. அங்கிருந்து நம்ம கோவிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்து பஸ் வந்து தயாராக இருந்தது. ஒவ்வொரு பஸ்ஸும் நிறைய நிறைய நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். அங்கே போய் ராமர் கோவிலில் முன்னாடி வந்து அந்த லதா மங்கேஷ்கருடைய நினைவாக வந்து ஒரு வீணை சிலை அங்கே வந்து நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல வந்து நம்மளை ட்ராப் பண்ணுவாங்க. அங்கிருந்து 1.8 கிலோமீட்டர் தான் கோவில். அங்கே வந்து பஸ் போகிற வசதிகள் இருந்தாலும் ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜன நெருக்கடி அதிகமாக இருக்கிறதால வந்து அங்கிருந்து நம்ம நடந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. அங்கிருந்து நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா 1.8 கிலோமீட்டர்ல ஆஞ்சநேயர் கோவிலும் அயோத்தி ராமர் பாலராமர் கோவிலும் அங்கே வந்து இருக்கு. நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே லாக்கர் வசதி, செருப்பு தனி வசதி, செல்போன் வசதி இதெல்லாமே லாக்கருக்காக பண்ணி வச்சிருந்தாங்க. நீங்கள் அதை அங்கே ஒப்படைச்சிட்டு நீங்கள் தரிசனத்துக்கு போய் நின்னீங்க அப்படின்னா அங்கே தேவையான அளவு குடிநீர் வசதி எல்லாமே இருக்கு. நீங்கள் எதுவுமே கையில் எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை. எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில பொருட்கள் வந்து அலௌடு இல்லை. குறிப்பாக இந்த செல்போன், வாட்டர் பாட்டில், பேனா, ஸ்மார்ட் வாட்ச் இந்த மாதிரி சில பொருட்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எதுவுமே கொண்டு போக வேண்டியதில்லை. தரிசனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் நெருக்கடியாக இல்லாமல் வரிசைப்படுத்தி விட்டுருந்தாங்க. நேராக ராமர் பாலராமருக்கு முன்னாலேயே போய் நின்று நிதானமாக தரிசனம் பண்ணுற அளவுக்கு பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கட்டடக்கலை அமைப்புகள் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பல வீடியோகளில் பார்த்துருந்துருப்பீங்க. எதையும் நம்ம விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. அந்த அனுபவங்களை வந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரமிப்படைவீங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா 30% தான் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் 70% முடியும் போது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இது மாறும். ஏற்கனவே ராமர் கோவில் அப்படிங்கிறது இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய ஐக்கான் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் பூரா உற்று நோக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து இது வளர்ச்சி அடையும். நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் போய் அங்கே தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பை வந்து ஏற்படுத்துவாங்க. அதற்கான வசதிகள் வந்து செய்துட்டு வர்றாங்க. இப்போ தற்காலிகமாக இருக்கக்கூடிய டென்ட்லேயே அவ்வளோ வசதிகள் இருக்கும்போது பிற்காலத்தில் வந்து முறையான கட்டட அமைப்புகள் ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வசதிகள் வந்து வரப்போகுது. அதனால இந்த வாய்ப்பை வந்து தமிழக மக்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த தரிசனத்தை பற்றி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி இழுத்து விடாம, தள்ளாம, நெருக்காம, நிதானமா நின்று தரிசனம் பண்ற அளவுக்கு விட்டாங்க. அது முடிஞ்சு வெளியே வந்ததையுமே வந்து ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து நீங்க அவர் தியானம் பண்ணிக்கிற அளவுக்கு கூட நமக்கெல்லாம் டைம் கொடுத்தாங்க. விரட்டலை, யாருமே யாருமே விரட்டலை. அதே போல நம்முடைய அனுபவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல மாநிலத்தை சேர்ந்த பக்தர்கள் வந்தாங்க. நாங்கள் டெல்லிக்காரர்கள் கூட பேசணும், அதே போல மகாராஷ்டிரா மாநிலிருந்து வந்து பேசணும், வேற நாட்டிலேருந்து கூட வந்திருந்தாங்க, இத்தாலி அது மாதிரி இருந்து கூட அந்த ராமருடைய மகிமையினால் அந்த ராமநாமத்தால் ஈர்க்கப்பட்டு அவங்க அந்த தரிசனத்துக்காக வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒண்ணுமே இல்லைங்க, அவங்க எவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா நம்மளாம் வந்து பக்தி அப்படிங்கிற பேர்ல ஒரு நாள் கோவில் போறோம், அதோட முடிஞ்சிடும். ஆனா அவங்க வந்து வருடம் பூரா ராமநாமத்தை ஜபிக்கக்கூடிய மக்களாக வந்து இருக்கிறாங்க, உணர்வு பூர்வமா இருக்கிறாங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க. இதை வந்து என்ன விஷயம்னா நம்ம அங்க போய் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்மளும் வந்து உணர்வுபூர்வமா இருக்கணும். இந்த மாதிரி பக்தி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்களை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும். வருடம் ஒரு முறையாவது வந்து இந்த மாதிரி வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது. குறிப்பாக இந்த பாலராமரை அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 3 நிலைகளுக்கு வந்து இந்த கோயில்கள் கட்ட போகிறதாக சொல்கிறாங்க. முதல் நிலையில 30% வேலை தான் முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்த வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்ட அளவில் உலகம் பூரா சொல்லப்படக்கூடிய ஒரு ஐக்கானாக வந்து இந்தியாவில் இந்த அயோத்தி பாலராமர் கோவில்கள் உருவாகும். இந்த பயணம் இவ்வளவு தூரம் ஒரு சிறப்பாக நடக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபரால வந்து இதை ஆர்கனைஸ் பண்ண முடியாது. இது ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம், இவங்க தான் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழல்ல தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்கல. அந்த அமைப்பு இப்போ நம்மளுடைய ஓம் RSS BJP இந்த இவங்களாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. அவங்க எந்த ஒரு சிம்பிளமோ ஐக்கானோ அவங்களுடைய கட்சி கொடியோ பேனரோ பெயர்களோ எந்த இடத்துலையுமே பயன்படுத்தல. முழுக்க முழுக்க நம்மளுடைய சேவையை மட்டுமே நோக்கமா இருந்து நம்மளுடைய கூடவே வந்து பயணப்பட்டு நமக்கு உண்டான வசதிகளை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை தவிர வேற எந்த முழக்கத்தையும் அவங்க வந்து முன்னெடுத்து வைக்கல. ஸோ நம்ம அவங்களுக்காக ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பயணத்தை வந்து முழுமையாகவும் பாதுகாப்பாகவும் ஒரு நல்ல ஒரு இன்பமான ஒரு சுற்றுலாவாக இது அமைத்தது அப்படிங்கிறது அந்த அமைப்பினருக்கு வந்து நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இந்தியன் ரயில்வே ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன போல அந்த கிளீனிங் ஆகட்டும், நம்மளை கேர் பண்ணிக்கிறதாகட்டும், எல்லா விஷயத்திலுமே இதை தொடர்ந்து செஞ்சாங்க அப்படிங்கிறத ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். தொடர்ந்து வந்து வருடம் பூரா இந்த சேவையை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய மக்கள் வந்து இதில் பயனடைவாங்க. இது வந்து குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு நாங்கள் வந்ததால வந்து பார்த்தீங்கன்னா அதிக நபர்களுக்கு தெரிவிக்க முடியல. இப்போ நம்ம வர்றதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எங்கே போறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த விஷயத்த சொல்றோம். அடுத்தடுத்து வரக்கூடிய ட்ரெயின்கள் வந்து புக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழகத்திலிருந்து தினந்தோறும் ட்ரெயின்கள் இயக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையாக வந்து இங்கே வைக்கிறோம். இப்போ நாங்கள் கிளம்ப வந்து அடுத்த நாள் கூட இன்னொரு ட்ரெயின் கிளம்பியிருக்கு. இப்போ நாங்கள் மதுரையிலேருந்து வர ட்ரெயின் ஆப்போசிட்ல நம்ம ஜோலார்பேட் காட்பாடியில் வந்து பார்த்தோம். ஸோ பல மாநிலங்கள்லேருந்தும் பல்வேறு ட்ரெயின்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை வந்து தமிழக மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும். உணர்வுபூர்வமாக ஒன்றுபடுவோம். ஜெய் ஸ்ரீராம்.